கோயம்பேட்டில் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் வைத்திருந்த ஏழு பேர் கைது. இருபத்தி மூன்று கிராம் மெத்தம்பெட்டமைன், இருநூற்றி பதிமூன்று கிராம் கஞ்சா பறிமுதல். கோயம்பேடு போலீசார் அதிரடி. சென்னை கோயம்பேடு சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவு போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே சந்தேகத்திற்கு இடமாக சுற்றி திரிந்த இருவரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்களிடம் போதைப் பொருள் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் கைது செய்யப்பட்ட நபர்கள் சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியை சேர்ந்த தொல்காப்பியன், அசோக் நகர் பகுதியில் சேர்ந்த அர்ஜுன் கார்த்திகேயா என தெரிய வந்தது. இவர்கள் இருவரையும் பிடித்து கைது செய்து தீவிர விசாரணை செய்ததில் மேலும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த இவர்களது கூட்டாளிகளான சென்னையை சேர்ந்த வேந்தன், சரண், மனோஜ், சிபிராஜ், ராகுல் என மொத்தம் ஏழு பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்து மொத்தம் இருபத்தி மூன்று கிராம் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் மற்றும் இருநூற்றி பதிமூன்று கிராம் கஞ்சா, நான்கு விலை உயர்ந்த செல்போன்கள், இரண்டு டிஜிட்டல் எடை இயந்திரங்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.